இதுவரைக்கும் டிடிவி தினகரன் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் குறித்து எதுவுமே பேசலை, ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் அவரை பேசுறீங்க கேட்குறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் தொடர்ச்சியாகவே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் குறித்து ஒவ்வொரு இடத்திலும் பேசியிருக்காரு. பேசியிருக்காருங்கிறத விட கடுமையான வார்த்தைகளால் பேசியிருக்காரு.
அது பக்கத்துல பெண்களை எல்லாம் நிறுத்தி கொண்டு அவர் பேசுறது உண்மையே நமக்கெல்லாம் கூச்சமா இருக்கு. அப்படிதான் அங்க கூட நிக்கிற பெண்களை அதை தாங்கி கொண்டு அவர் கவனிச்சாங்க. பார்த்தீங்கன்னா முன்ன வந்து திரு சீமான் அவர்களின் பேச்சு நிறைய ஏதோ தடுமாற்றத்திலையும் கோபத்தின் வெளிப்பாடாக தான் தெரியுது. அது குறிப்பாக திரு விஜய் அவர்கள் கட்சியை வந்தது இப்போ பார்த்தீங்கன்னா அவரை வந்து தம்பி விஜய் நாங்கள்லாம் ஒன்றா செயல்படுவோங்கிற மாதிரி பேசினார். இப்போ விஜய் அவர்களால் இவருக்கு பாதிப்பு ஏற்ப பார்த்தும் எங்களுக்கு பொறாமை இல்லை. இன்றைக்கு ஒருவரை அண்ணன் தம்பி என்று சொல்வது கட்சி ஆரம்பிக்கும் பொழுது, அதற்கு பிறகு அவர்களை ரோட்ல நின்றுட்டு மானாங்கன்னிக்கு எங்க ஊர்ல சொல்லுவாங்க, மானாங்கன்னிக்கு திட்டுவதெல்லாம் எங்களுக்கு
சீமான் வந்து உணர்ச்சி மிகுதியில ஒரு வருடமாகவே அவர் அவருடைய விமர்சனங்கள், அவருடைய பேச்சுக்கள் அரசியல்வாதியாக நமக்கே கொஞ்சம் வருத்தப்படுற அளவுக்கு தான் அவர் பேசுறார்.
பெரியாரை பத்தி பேசுறதெல்லாம் இது அவர் சொல்றாரு மற்றவங்களை, அவர் நாக்கில் சளி குடி கொண்டிருக்கின்றார். அவர்கள் சமூக நீதி, பெண் விடுதலை, அந்த மூட நம்பிக்கைகளெல்லாம் எதிர்த்து போராடிய ஒரு மா தமிழ்நாடு மற்ற மாநிலங்களிலிருந்து வித்தியாசமாக ஒரு சிறந்த மாநிலமாக விளங்குவதற்கு பெரியாருடைய சீமான் அவர்களுக்கு பேசுவதற்கு பேசுவதன் மூலம் அவர் தனது இருப்பை இன்றைக்கு அவர் காட்டிக்கொள்வதாகத்தான் நான் நினைக்கிறேன். அது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு.